காற்றே வா பாரதியார் வந்து எழுதியிருப்பார். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி காற்றின்றி அமையாது உலக உயிரிரக்கம் அப்படிங்கிறத பல்வேறு கோணங்களில் வந்து பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் நிறையா பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, காற்றை பற்றி. இப்போ இதில் உள்ள சொல்லும் பொருளும் பார்த்தோன்னா, மயலுறுத்து அப்படின்னா மயங்கச் செய், பிராணரசம் அப்படின்னா உயிர் வலி, லயத்துடன் அப்படின்னா சீராக. பாரதியார் வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்னு சொல்லுவோமா, இவரை வந்து நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை அப்படிலாம் பாராட்ட பெற்றவராம். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவராம். இவர் வந்து ஒரு கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர், சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான இலக்கிய நூ நீதி நூல்களையும் எழுதியிருக்காரு. இந்தியா, சுதேசமித்திரன் இவரோட இதழ்களாக ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்ட பெற்றவர். இவரோட கவிதை தொகுப்பில் உள்ள காற்று அப்படிங்கிற தலைப்பிலான வசன கவிதை தான் நம்மளுக்கு பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு இந்த பாடலை எழுதுனது
காற்றே வா, பாரதியார் வந்து எழுதியிருப்பார். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி காற்றின்றி அமையாது உலக உயிரிரக்கம் அப்படிங்கிறத பல்வேறு கோணங்களில் வந்து பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் நிறையா பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, காற்றை பற்றி. இப்போ இதில் உள்ள சொல்லும் பொருளும் பார்த்தோன்னா, மயலுறுத்து அப்படின்னா மயங்கச் செய், பிராணரசம் அப்படின்னா உயிர் வலி, லயத்துடன் அப்படின்னா சீராக.
காற்றே வா பாரதியார் வந்து எழுதியிருப்பார். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி காற்றின்றி அமையாது உலக உயிரிரக்கம் அப்படிங்கிறத பல்வேறு கோணங்களில் வந்து பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லாமல் நிறையா பேர் இதை பற்றி சொல்லியிருக்காங்க, காற்றை பற்றி. இப்போ இதில் உள்ள சொல்லும் பொருளும் பார்த்தோன்னா, மயலுறுத்து அப்படின்னா மயங்கச் செய், பிராணரசம் அப்படின்னா உயிர் வலி, லயத்துடன் அப்படின்னா சீராக.
பாரதியார் வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்னு சொல்லுவோமா, இவரை வந்து நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை அப்படிலாம் பாராட்ட பெற்றவராம். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவராம். இவர் வந்து ஒரு கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர், சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான இலக்கிய நூ நீதி நூல்களையும் எழுதியிருக்காரு. இந்தியா, சுதேசமித்திரன் இவரோட இதழ்களாக ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்ட பெற்றவர். இவரோட கவிதை தொகுப்பில் உள்ள காற்று அப்படிங்கிற தலைப்பிலான வசன கவிதை தான் நம்மளுக்கு பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு இந்த பாடலை எழுதுனது
வந்து நப்பூதனார் வந்து எழுதியிருப்பார். இதில் உள்ள மனப்பாட பாடல் எதுனா, சிறு தாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அமைத்த கையல் கைய கொடுங்கோற் கோவலர் பின்னின்று உயர்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். இது வந்து மனப்பாட பாடல். உள்ள சொல்லும் அதில் உள்ள சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா, நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், நேமினா சக்கரம், கோடுனா மலை, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், தூ உய் அப்படின்னா தூவி, விருச்சி அப்படின்னா நற்சொல், சுவல் அப்படின்னா தோல். இலக்கண குறிப்பு வந்து மூதூர் அப்படின்னா பண்புத்தொகை, உருதுயர் அப்படின்னா வினைத்தொகை, கை தொழுது அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை தொகை, தடக்கை அப்படின்னா உரிச்சொற்றொடர். விருச்சி அப்படின்னா என்னன்னா, ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்துல போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பாங்களாம். அவங்க நல்ல சொல்லை கூறி தம் செயல் நன்மையாயின் முடியும் என்று, தீய மொழியை கூறினா தீயதா நடக்கும் அப்படின்னு அவங்களா வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்களாம். இப்போ முல்லைப்பாட்டு அப்படிங்கிறதுனால முல்லை நிலத்தை பற்றி முதல் கரு முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருளை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ முல்லை பொழுதோ முல்லை நிலத்தோட முதற் பொருள் எதுனா நிலம். பொழுதுல பார்த்தோம்னா நிலம் வந்து காடும் காடும் சார்ந்த இடமும், பொழுது வந்து பெரும்பொழுது, பெரும்பொழுது வந்து கார்காலம், ஆவணி புரட்டாசி மாதம் வரும். சிறுபொழுது வந்து மாலை.
கருப்பொருள் வந்து நீர் வந்து குறுஞ்சுனை நீர் காட்டாறு, மரம் வந்து கொன்றை கயா குருந்தம், பூ வந்து முல்லை பிடவம் தோன்றின் பூ. உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முல்லைப்பாட்டுக்கு இன்னொரு பேர் வந்து நெஞ்சாற்று படை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பத்து பாட்டு நூலில் ஒன்று, நூற்றி மூணு அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு வந்து ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. பத்து பாட்டிலேயே குறைந்த அடிகளை உடைய நூல் வந்து இது. இதை வந்து படைத்தவர் யாருன்னா காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். புயலிலே ஒரு தோணி எழுதுனது வந்து பா சிங்காரம். இப்போ அதோட மீனிங் வந்து பார்க்கலாம். கப்பித்தான் அப்படின்னா தலைமை மாலுமி, கேப்டன்னு அர்த்தம். தொங்கான் அப்படின்னா கப்பல். இந்த புயலுக்கு வந்து பெயர் சூட்டுறது வந்து ஏன் அப்படின்னா, இந்த புயலுக்கு முன் பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு புயலின் பெயர்கள் வந்து உதவுதான். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு தான் பெயர் வைக்கும் நடைமுறை வந்து ரெண்டாயிரத்தில் வந்து தொடங்கியிருக்கு. டெல்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டலம் சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்லேருந்து புயல்களுக்கு பேர் வைக்க அறுபத்தி நாலு பேர்களை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. அதில் வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து இந்த நாடுகள் தான் பெயர்களை வந்து வழங்கியிருக்கு. இதில் வந்து இந்தியா வந்து ஏற்கனவே கொடுத்து பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் எதுனா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல் அப்படின்னா நான்கு பூதங்கள், கடைசியாக லெஹர் அலை. இன்னும் வரவிருக்கிறது வந்து மேக், சாகர், வாயு, கஜா. கஜா புயலோட பெயர் வந்து இலங்கை தந்தது. அடுத்து வந்த பெய்ட்டி புயல் வந்து தாய்லாந்து தந்தது. பா சிங்காரம் அப்படிங்கிறவர் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம், அதுலேருந்து தான் புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருப்பாங்க. இவர் வந்து இந்தோனேஷியாவில் இருந்தபோது தென்கிழக்காசிய போர் நடந்துச்சாம். அந்த சூழலில் மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள ஒரு கற்பனை புதினம் தான் இது. இது வந்து கடற்கூத்து அப்படிங்கிற அத்தியாயத்தில் தான் நம்மளுக்கு பாடம் வந்து சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். இந்தோனேஷியாவில் வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் வந்து பணியாற்றியிருக்காங்க. அப்போ உள்ள சூழ்நிலையில் அவரோட சேமிப்பான ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களோட கல்வி வளர்ச்சிக்காக வழங்கியிருக்காரு. முன் தோன்றிய மூத்த குடி பல் பல பலவின் ம பயங்கெழு கொல்லி அப்படின்னு அகநானூறில் சொல்லியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையை பற்றி அகநானூறு பாடல் வந்து சொல்லியிருக்கு.
பூக்களை பற்றிய அரிய இலக்கிய செய்திகள். பூ உண்டு, ஆனால் கண்ணிற்கு காட்சி தராமல் கண்டதற்கு அரியனவாய் இருக்கும் மலர்கள் வந்து என்ன? ஆலமலரும் பலாமலரும். கண்ணுக்கு தெரியாது, ஆனால் பூ வந்து இருக்குமா. மலர் இருக்குமா, பேரு இருக்கும், ஆனால் இதுதான் அது என்று உறுதியாக அறிய இயலாத நிலையில் இருக்கும் மலர்கள் எதுனா சுள்ளி மலரும் பாங்கர் மலருமா. அகவிதழ்கள் முதலில் முதலிய உறுப்புகள் இருந்து அவை புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே பெற்றிருக்கும் மலர்கள் வந்து அத்தி மலர், ஆலமலர், கொளிஞ்சி மலர், பலாமலர். பயன்பாடு, நாற்றம், மக்கள் விருப்பில் இடம்பெறாமை, பொதுவில் ஒதுக்கப்பட்டமை கொண்டு மலரில் சில எளியவை ஆகின்றன. அதில் உள்ள பூக்கள் எதுனா நெருஞ்சிப்பூ, எருக்கம்பூ, பூளைப்பூ, குறி பூளைப்பூ, வேனை வேலைப்பூ, ஊமத்தம், கள்ளிப்பூ, முருங்கைப்பூ. இலுப்பை பூக்கள் வந்து இனிப்பாக இருக்குமா. கரடிகள் வந்து மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணுமா. பாதிரி பூ வந்து குடிநீருக்கு தன் மணத்தை ஏற்றுமா. மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். அதுதான் மூ மூங்கில் அரிசி. இதெல்லாம் சொன்னது யாருன்னா கோவை இளஞ்சேரன் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்காரு. கலை சொற்கள். ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல், டொரண்டோனா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று, சீ ப்ரீஸ்னா கடற்காற்று, வேர்ல் விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. குயில் பாட்டு தெரியும் பாரதியார் எழுதியிருப்பார். அதோ அந்த பறவை போலனா முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை வந்து எஸ் ராமகிருஷ்ணன்.